ஃபர்தான தொழுகைகளுக்கு பிறகு நம்ம பள்ளிவாசல்கள்ல இமாம் கூட்டு துஆ ஓதுறாங்க, நம்ம எல்லாரும் ஆமீன் சொல்றோம் பார்த்தீங்களா? இது மார்க்கத்தில் இல்லாத விஷயம் போன்று என்ன செய்ய தவறாக பரப்புரை செய்யப்பட்டிருக்கிறது. அதனால கணிசமான நம்முடைய சகோதரர்கள் நாம தொழுதுட்டு துஆ ஓதிக்கிட்டு இருப்போம், அவங்க கையேந்திரதுக்கு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சில பேர்கள் கூடுமா கூடாதா அப்படிங்கிற தடுமாற்றத்தில் இருக்காங்க. சில பேர்கள் என்ன செய்யறாங்கட்டா, இது கூடாது, இமாம் அவர் இஷ்டத்துக்கு அவரு கேட்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இது தவறான எண்ணம், இது தவறான பரப்புரை சகோதரர்களே. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கூட்டு துஆவை பத்தி எப்படி சொல்லி இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் கவனியுங்கள். எப்படின்னு கேட்டா, சஹாபாக்களிலே ஒரு சஹாபி ஹபீப் இப்னு மஸ்லமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இந்த சஹாபி இவங்க கையேந்தி அல்லாஹ்ட்ட துஆ கேட்டுட்டாங்கடா, அல்லாஹ் தஆலா அந்த துஆவை மறுக்காம உடனடியா கொடுத்துருவானா. இதெல்லாம் இஸ்லாமிய வரலாறுகள் நிறைந்திருக்குது, ஹதீஸ் நூல்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. கான முஜாபு தாவா, இவங்க துவா கேட்டா பதிலளிக்கப்படக்கூடியவராக இருந்தாங்க இந்த சஹாபி. இந்த சஹாபி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தான் அறிவிக்கிறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா யஜ்தமிஉ மலவுன், ஒரு கூட்டம் ஒண்ணு சேர்ந்து ஃபயதுஉ பஅதுஹும், அந்த கூட்டத்துல உள்ள ஒரு ஆளு துவா கேட்கிறார், வ யுஅம்மினு பஅதுஹும், மற்றொருவர் ஆமீன் சொல்றார். இன்னொரு ரிவாயத்திலே வ யுஅம்மினு சாயிருஹும், மற்ற அந்த கூட்டத்தில் உள்ள எல்லாரும் ஆமீன் சொல்றாங்க. அப்படி சொன்னா, அப்படி செஞ்சா, இல்ல அஜாபஹுமுல்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த துஆவை அவசியம் ஏற்றுக்கொள்கிறான், அந்த துஆவுக்கு பதில் இருக்கின்றான் என்று பூமான் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக ஹபீப் இப்னு மஸ்லமா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறாங்க. இந்த ஹதீஸ் ஹாக்கிம், தபுரானி, பைஹக்கி போன்ற பல்வேறு ஹதீஸ் நூல்களில் வருகிறது. என் அன்பார்ந்த சகோதரி, அதனால தான் அந்த ஃபர்லான தொழுகை முடிச்சிட்டு இமாம் துஆ செய்றாங்க. கால சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு காலை நேரத்தில் எந்திரிச்சா என்ன துஆ நம்மள எத்தனை பேருக்கு தெரியும்? அது மாதிரியா இஸ்லாத்துக்கு எதிரான பாசிச சக்திகள் நமக்கு எதிராக நாளொரு வண்ணமும் பொழுதொரு மேனையும் சூழ்ச்சிகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய கால சூழ்நிலை, அதற்கு ஏற்றாற்போல் குர்ஆன் ஹதீஸில் உள்ள துஆக்கள் நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும் சகோதரி? இமாம்கள் நம் உம்மத்துக்காக, இந்த சமுதாயத்திற்காக வேண்டி என்ன செய்றாங்க, கால சூழல்களை கருத்தில் கொண்டு துஆ செய்யறாங்க. இன்னொன்னு நான் உங்களுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்காக சொல்றேன். நாம ஃபர்லான தொழுகை இமாம் ஜமாத்தோடு கூட்டா தொழுகின்றோம் அல்லவா? அப்படி தொழுகும் போது இமாம் அவர்கள் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதி முடிச்ச உடனே மஅமூம்கள் ஆமீன் சொல்கின்றார். குறிப்பாக நாங்கள் நபி வழியை பின்பற்றுகின்றோம், கூட்டு துஆவை மறுக்கின்றோம் என்று சொல்பவர்கள் தான் சப்தமாக உறக்கமிட்டு என்ன செய்றாங்க, ஆமீன் சொல்றாங்க. இதனுடைய தத்துவத்தை விளங்கிக் கொள்ளுங்கள் சகோதரி. கேட்டா சல்லாச சொல்லிட்டாங்க, அதனால செய்றாங்க. அதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் தொழுகைக்கு அப்பால் வெளியிலையும் கூட்டு துஆவுக்கு சொல்லி இருக்கிறாங்க. அது ஒரு விஷயம், நான் முன்னாடி உங்களுக்கு ஹதீஸ் சொல்லிட்டேன். இப்ப பாருங்க, இமாம் அவர்கள் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதி முடிஞ்ச உடனே எல்லாரும் ஆமீன் சொல்றாங்களா? இதனுடைய தத்துவம் என்ன தெரியுமா? சூரத்துல் ஃபாத்திஹாவில முதல் பகுதி இறைவனுடைய புகழ்ச்சி, இரண்டாவது பகுதி என்னன்னு கேட்டா ஐயாக்க நாபுது ஐயாக்க நஸ்தாயின் இஹ்தின சிராத், அந்த பொருள்லாம் உங்களுக்கு தெரியும். இறைவா உன்னை நாங்கள் வணங்குகிறோம், முன்னேறத்தில் நாங்கள் உதவி தருகிறோம், நேர்வழியை காட்டும், இதெல்லாம் துவா. ஆக ஒருவர் இமாம் தொழுகைக்கு உள்ளால், தொழுகைக்கு அவுட் ஆஃப் விஷயத்தை நம்ம போட்டு பேசிக்கிட்டு இருக்கோம், தொழுகைக்கு உள்ளால் இன்சைடு இமாம் துவா கேட்கிறாங்க, மஅமூம்கள் ஆமீன் சொல்கின்றார்கள். இது ஒன்று போதாதா? கூட்டு துவா என்பதற்கு இந்த தத்துவம் நமக்கு போதாதா? என் அருமையான சகோதரிகளே, ஆகவே இது விஷயத்திலே யாரும் குழப்பமடைய வேண்டாம். தயவு செய்து இமாம் கூட்டு துவா ஓதும் போது ஆமீன் சொல்லுங்கள். சமீப காலமாக அந்த ஆமீன்கிற சப்தமே குறைந்து போயிடுச்சு. அக்ஸிரு மின் கௌலி ஆமீன், ஆமீன் என்ற சொல்லை நீங்கள் அதிகப்படுத்துங்கள் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்க. ஆகவே மக்கள்லாம் ஒண்ணு கூடுற இடம் எது? பள்ளிவாசல ஒண்ணு கூடுறோம். ஒண்ணு கூடித்தான் நாம என்ன செய்யறோம்? இந்த கூட்டு துஆவை செய்கின்றோம். ஆகவே தயவு செய்து யாரும் இதில் குழப்பமடைய வேண்டாம், சரிங்களா? அடுத்து என்னன்னு கேட்டா, அண்மை காலம் இமாம் சலாம் கொடுத்ததோடு என்ன செய்யறாங்க? பட்டு பட்டு பட்டுன்னு உழுவுறாங்க. இமாமுக்கு பின்னாலே பாக்குறோம், எல்லாரும் உட்கார்ந்து இருப்பாங்க. இவங்க சில பேர் மட்டும் என்ன செய்வாங்க? பிரத்யேகமா ஒரு சஜிதா செய்வாங்க. இது என்னன்னு விசாரிக்கும் பொழுதுதான் நமக்கு தெரிய வருது, துவா செய்வதற்காக வேண்டி நாங்க சஜிதா செய்யறோம். தொழுகைக்கு வெளியே, நல்லா கவனிங்க, தொழுகைக்கு வெளியில, தொழுகைக்கு உள்ளால அல்ல, தொழுகைக்கு வெளியில துவா செய்வதற்கென்பதாக ஒரு சஜதா என்பது கிடையாது. அப்படி துவாவுக்காக சஜதா செய்வது என்பது எந்த ஒரு முன்மாதிரியும் இந்த மார்க்கத்தில் இல்லை. ஆகவே என் அருமையான சகோதர பெருமக்களே, என்ன நீங்க இப்படி தனியா துவாவுக்காக வேண்டி அந்த கூட்டு திக்கரையும் கூட்டு துவாவையும் புறக்கணிச்சிட்டு செய்றீங்க பத்திலா, இதுக்கு மார்க்கத்தில் இடமில்லை. ஆனால் அதற்கு மார்க்கத்தில் இடம் இருக்கு. ஆகவே ஒன்றை கடைசியாக விளங்கி கொள்ளுங்கள், நாம அல்லாட்ட முறைப்பாடு செய்கிற இடமும் அல்லாஹ்வுடைய திருநாமத்தை உச்சரிக்கிற இடமும் பள்ளிவாசல். ஆனால் அதை விடுத்து விட்டு நாம் வெளியிலே ஆட்சியாளர்களிடத்தில் போய் உரிமை கோருவதற்காக வேண்டி நாம எப்படியெல்லாம் ஆட்சியாளர்கிட்ட தெருவில் நின்று எல்லாரும் வாங்க, கூட்டா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை வைக்கிறோம். உரிமைகளை கேட்போம், போராடுவோம், போராடுவோம், உரிமைகளை கேட்போம் அப்படிலாம் என்ன செய்யறோம்? ஆட்சியாளருக்கு முன்னாடி தெருவில் நின்று எல்லாரும் கூட்டா கேட்கிறோம். அது மட்டும் இல்ல, சப்தமிட்டு நாரே தக்பீர், அல்லாஹ் அக்பர், வாழ்க ஒழிக, இதெல்லாம் சப்தமிட்டு என்ன செய்யறோம்? வெளியில நின்று இது பண்றோமே. ஆனால் அல்லாஹுடைய பள்ளி வாசலில் அல்லாஹ்வுடைய திருநாமத்தை உச்சரிப்பு, லா இலாஹ இல்லல்லாஹ், நாம கொண்ட கலிமாவை சப்தமிட்டு சொல்வதற்கும் ஆமீன் என்று கூட்டுதுவாவிற்கு பதில் இருப்பதும் இதில் என்ன சகோதரி நமக்கு வெட்கம். ஆகவே தயவு செய்து எந்த குழப்பம் அடைய வேண்டாம். வல்லநாயன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் ஹக்கை ஹக்காக விளங்கக்கூடிய பாக்கியத்தை வழங்குவானாக.
Hubbussaliheen ولست منهم لعلي أن أنال بهم شفاعة.